Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம dharmapuri மாவட்டத்தில் இருக்கிறோம். ஸோ அதியமான் கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற சுயம்பு kaliyamman கோயிலுக்கு தான் போயிருக்கோம். அங்கே இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம். அதியமான் வந்து போர்க்களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற காளி தேவிக்கு அமாவாசை தினத்தில் வந்து பூஜை செஞ்சு இங்கே இருக்கிற காளி தேவியை வணங்கிட்டு தான் யுத்த களத்துக்கு போவாருன்னு சொல்கிறாங்க. அப்படி போய் தான் பல போர்களில் வெற்றி கண்டாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற kaliyamman தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து மிக அதியமான் கோட்டைக்கு மிக அருகாமையிலே இருக்குது இந்த kaliyamman கோயில். ஸோ இந்த காளி வந்து சுயம்பா உருவான காளி. ஸோ அந்த காலத்தில் அதியமான் வணங்கிய காளின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த கோயில் வந்து இங்கே இருக்கிற மக்களால் புதுப்பிச்சு இந்த கோயில் வந்து புனரமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு கும்பாபிஷேகமும் நடந்திருக்கு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற அதியமான் வணங்கிய இந்த காளி கோயிலை நம்ம பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குது, ஸோ அந்த கோயில் என்ன வசதிகளோடு இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோயில் வந்து ரயில்வே ட்ராக்கை ஒட்டி இருக்குது. இங்கே பக்கத்துலேயே வந்து ரயில்வே ட்ராக் இருக்குது. ஸோ அந்த கோயில் பார்த்தீங்கன்னாலே தெரியுது, நம்ம அந்த காலத்து கோயில் மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சாமி எதிர்த்தாப்புல குதிரை பொம்மைங்கள்லாம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா சூளம் இருக்குது. ஸோ நம்ம இது வழியாக கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போனோம்னா நம்ம வந்து காளியம்மனோட ஒவ்வொரு ஃபோட்டோஸும் வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் kaliyamman எடுத்தீங்கனாலே அதில் பல வகையான அவதாரங்கள் இருக்குது அம்மனோடது. அதில் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோ மாதிரி வச்சுருக்கிறாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுயம்பு காளியம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சுயம்பு kaliyamman மூலவர் சன்னதி. ஸோ எல்லாருமே அந்த வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணி அந்த அம்மனை தரிசனம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மூலவரை உங்களுக்கு காட்டுறேன். சுயம்பு காளியம்மனை பார்த்தீங்கன்னா இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருக்குது. எல்லாருமே வந்து வந்து வணங்கிட்டு போயிட்டுருக்காங்க. கோயிலில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. அப்பயும் வந்து கூட்டம் வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து முருகர் விநாயகர் சன்னதியும் இருக்குது பக்கத்துலேயே. நம்ம அதுக்கப்புறம் கோயில் பிரகாரம் சுற்றி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா கோயில் பிரகாரம் வழியாக நம்ம போகும்போது தான் சப்த கன்னிகள் இது சன்னதியும் இருக்குது. துர்கை அம்மனுக்கும் தனி சன்னதி கொடுத்துருக்குறாங்க. சப்த கன்னிகளும் வணங்குறதுக்காக இது கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பின் பக்கமும் ஒரு அம்மன் சிலை இருக்குது. நம்ம அப்படியே வந்து பிரகாரத்தை சுற்றி வர சொல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஆலமரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலை சுற்றி இருக்குது. அந்தளவுக்கு பிரம்மாண்டமான ஆலமரம் தான் இங்கே இருக்குது கோயிலை சுற்றி. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறதா இருந்தால் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கிற கோயிலில் தான் அதியமான் வந்து அந்த காலத்தில் வணங்கினதாக சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து சுயம்பா kaliyamman இருக்கிறாங்க. ஸோ அந்த காளியம்மனோட வந்து சுயம்பு தான் கீழே வந்து ஒரு சின்ன இதாக இருந்துச்சு. ஸோ அதை தான் அதியமான் அந்த காலத்தில் வணங்கினார். அதுக்கப்புறம் நாள்பட்ட காலத்தில் வந்து இங்கே இருக்கிற மக்களால் இந்த கோயில் வந்து நம்ம ஒரு சுவாமி சிலையை கருவறையில் வச்சு அப்படியே வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இது மக்களால் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக இருக்குது. ஸோ இந்த kaliyamman வந்து அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த காளியம்மனாக இருக்கிறாங்க. ஸோ அதியமானே அந்த காலத்தில் வணங்கி போர்க்களத்துக்கு எல்லா போர்க்களத்துலையும் வெற்றி கண்ட kaliyamman இந்த கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மறக்காமல் நீங்களும் இந்த கோயிலை வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா நம்ம அதியமான் கோட்டை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு வழி போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே தான் இந்த கோயில் இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் இந்த கோயிலை. அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். அதே மாதிரி இங்கே அதியமான் வந்து தினம் தினம் வணங்கின கோயில்ன்றதுனால ஸோ அந்த அளவுக்கு பவர் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து இந்த கோயிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ காலை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த கோயிலில் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பெரியாண்டி அம்மன் சிலையும் இங்கே சேர்த்திருக்கிறாங்க. ஸோ மக்களால் வணங்குறதுக்காக. அதே மாதிரி உள்ள விநாயகர், முருகர், அதே மாதிரி சிலப்பட்ட தெய்வங்களையும் இங்கே கோயிலில் வந்து புதுசாக அவங்க மக்கள் வழிபடுறதுக்காக இங்கே வந்து கும்பாபிஷேகத்துக்கு அப்போ சேர்த்திருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா காளி தேவி தான் இந்த கோயிலுக்கு முக்கியமான. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.